தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு செய்திகளை இந்த காணொலியில நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. அதாவது ஒரு வாரத்திற்கு முன்பு நீங்க கவனிச்சிருப்பீங்க, மே 18 அன்று விஷால் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியை ஒன்று தொடுக்க இருக்கிறார் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வெளியாகுச்சு. அதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்துக்கு பிறகு அது வந்து தேதி மாற்றம் அப்படிங்கிறது முடிந்தது அப்படிங்கிறது கவனிச்சோம். ஸோ அடுத்தது பார்த்துட்டோம் அப்படின்னா விஜய் ஆண்டனி போன்ற நபர்களும் மே 17 ஒரு நிகழ்ச்சி திருநெல்வேலியில் முன்னெடுக்க இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வெளியாகுச்சு. அதற்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டுட்டு இருக்குதுங்க. ஸோ மற்றும் ஒரு பக்கம் கோவையில் ஐயா இளையராஜா அவர்கள் மே 17 அன்று கோவையில் G square 7 ஹில்ஸ்ல வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்த இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி வெளியாகுச்சு. இதையுமே தம்பிகள் அதிக அளவில் வந்து கண்டனங்களை தெரிவித்து அழுத்தங்கள் கொடுத்தார்கள் அப்படிங்கிறது கவனிச்சோம். தற்பொழுதைய சூழல்ல இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நிறுத்தப்பட்டிருக்குதுங்க. அதற்கு மாறாக மே 30 அன்று மாற்றி இருக்கிறார்கள் தேதியை அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இந்த செய்தி வந்தபோதே நமக்கு தெரியும், கண்டிப்பாக தம்பிகள் கொடுக்கின்ற அழுத்தத்தில் இந்த தேதி அப்படிங்கிறது மாற்றப்படும் அப்படிங்கிறது இல்லாம இருந்த பொழுதிலும் இது இவர்களுக்கு ஒரு பாடமாக அமையட்டும் அப்படிங்கிறது என்னுடைய பதிலாக இருக்கிறது. இனி வரும் காலங்களில் மே 16, 17, 18, 19, 20, அதாவது அந்த ஒரு வாரங்கள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு நிகழ்ச்சிகளும் பொதுவெளியில வந்து மகிழ்ச்சிகளை கொண்டாடுகின்ற ஒரு வாரமாக நம்ம கடைபிடிக்க கூடாது அப்படிங்கிறது இனி வரும் காலங்கள் தமிழர்களுக்கு உணர்த்தும் வகையில வந்து இந்த சம்பவங்கள் அப்படிங்கிறது அமையுது அப்படின்னு நான் பார்க்கிறேன் உறவுகளே. அதே போல உணர்வும் தொடங்குவார்கள், ஏன் தேதி மாற்றப்பட்டது அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வந்து என்னதான் நடந்தது அப்படிங்கிறது தேடி பார்ப்பதற்கும் இது ஒரு வழியாக நமக்கு அமைகிறது. மற்றும் ஒரு பக்கம் பார்த்துட்டோம் அப்படின்னா எண்ணற்ற பாடல்களுடைய வரிகளுக்கு சொந்தக்காரராகிற ஐயா வைரமுத்து அவர்கள் குறித்து உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். ஸோ நிகழ்காலத்தில் இருக்கின்ற ஒரு கவிஞராக நம்ம அவர் வந்து பாவிக்கலாம். அப்படிப்பட்ட நபருடைய தாயாருடைய இறப்பிற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வருத்தங்களும் தெரிவித்து ஒரு பதிவுமே வந்து இட்டிருப்பார். இதை நீங்க கவனிச்சிருக்க கூடும். ஸோ அப்படிப்பட்ட ஐயா வைரமுத்து அவருடைய தாயாருடைய இறப்பிற்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் ஐயா வைரமுத்து அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கின்ற வகையில் இன்றைய தினம் வந்து சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத கவனிக்க முடிந்தது. ஸோ அந்த இடத்திலுமே வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் உட்பட அண்ணன் பாக்கியராஜன், அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் உட்பட அனைவருமே வந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இன்றைய தினம் ஐயா வைரமுத்து அவர்கள் நேரில் சென்று சந்தித்தது அப்படிங்கிறதுமே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக தான் பார்க்கப்படுகிறது. உறவுகளே, இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.